அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளும் வந்து நம்மளுடைய வயசுக்கு எவ்வளவோ கேஸெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதில் எப்படியாப்பட்டவங்களா இருந்தாலும் தப்பு பண்ணுனா தண்டனை உறுதி, சட்டம் வந்து எல்லாருக்கும் சமம் அப்படின்னு தான் எத்தனையோ கேஸில் வந்து நிரூபிச்சிருக்காங்க. முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மாவே உள்ற போய் இருந்தாங்க. அடுத்தது கருணாநிதி ஐயாவும் உள்ற போய் இருந்திருக்கிறாரு. கனிமொழி எம்பி அவர்கள் மீதும் ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கில் ஏற்கனவே உள்ற போயிருந்தாங்க. இன்னமும் அந்த வழக்கு முடியல, ஆனால் உள்ற போய் இருந்திருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தார். செந்தில் பாலாஜியை கைது பண்ணி இவ்வளோ நாள் உள்ற வச்சிருந்துருக்கிறாங்க. பொன்முடி அமைச்சர் மீதும் இப்போ வழக்கு இருந்தது, அவருக்கும் தண்டனை கொடுத்தாங்க. இவங்க கிட்ட இல்லாத பணமா இந்த ரவிக்குமார்கிட்ட இருக்கு? சட்டம் எல்லாருக்கும் சமம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருக்கக்கூடிய டெல்லியில் கெஜ்ரிவால் அவர்களையும் கைது பண்ணி இப்போ உள்ற இருக்கிறாரு. இது போல் முதலமைச்சராக இருக்கவங்களுக்கு கூட அமைச்சராக இருந்தாலும் சரி, நீ எம்பியாரு எம்எல்ஏவாரு, நீ யாராக வேணாலும் இரு, தண்டனை கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ரவிக்குமார் யாருங்க? அந்த பள்ளிக்கூடத்தில் தொடர் மர்மங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அவன் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்க. எதனால அல்ல? ஏன்? அப்போது ரவிக்குமாரோட பின்புலம் யாரு? அவனை எதுக்காக இப்படி காப்பாத்துறாங்க? ரவிக்குமார் வாயை திறந்தா அந்த பின்னணி மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறனாலயா என்னன்னு தெரியல. இல்லைன்னா இவனுங்க என்ன சொல்றானுங்க, தற்கொலை அப்படின்னு தானே சொல்றானுவோ. ஒரு தற்கொலைக்கு எதுக்காக ரவிக்குமார் போயிட்டு நாற்பத்தஞ்சு நாள் கைதாக முடியும்? அவனை இவ்வளோ செலவு பண்ணி காப்பாத்துறவங்க நாற்பத்தஞ்சு நாள் எதுக்காக உள்ற வச்சிருக்கிறதுக்கு முடியுமா? முடியாது. இப்போ இவனுங்க தற்கொலைன்னு சொல்றானுவோ. ஒரு தற்கொலைக்கு எதுக்காக இவ்வளவு செலவு பண்றானுவோ? அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுட்டு போக வேண்டிய ஒரு விஷயத்துக்கு எத்தனையோ கோடிக்கணக்கில் செலவு பண்றதுக்கு காரணம் என்ன? இத்தனை கோடிகளையும் ரவிக்குமாருக்காக செலவு பண்ணக்கூடிய அந்த ஆள் யாரா இருப்பாங்க? செலவு பண்ணி காப்பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாத ஆரம்பத்திலேயே வந்து சவுக்கு சங்கர் சொல்லியிருப்பான், இந்த மாதிரி ரிஷிவந்தியம் எம்எல்ஏவுக்கு முப்பது லட்சம், திரும்ப கச்சிராப்பாளையம் எம்எல்ஏவுக்கு முப்பது லட்சம் கொடுத்ததா வந்து சவுக்கு சங்கர் சொல்லியிருப்பான். ஒரு தற்கொலைக்கு எதுக்காக இவனுங்க முப்பது முப்பது லட்சம், முப்பது லட்சங்கிறது சாதாரண விஷயமாங்க, முப்பது முப்பது லட்சம் எதுக்காக கொடுத்தாங்க? இப்படிலாம் கொடுத்து இவங்க மறைக்க வேண்டிய காரணம் என்ன? அப்ப இவனை யாரு காப்பாத்துறா? எதுக்காக காப்பாத்துறாங்க? அவங்களுடைய முகத்தை காட்டாம ரவிக்குமாருக்காக இவ்வளோ பணம் செலவு பண்றாங்கன்னா இப்போ அந்த பள்ளிக்கூடத்துல இதுக்கு முன்னாடி இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு தான் இப்போ இவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா நேர்மையாக நடக்கக்கூடிய அதிகாரிகள் கூட ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களுக்கு வந்து மேலெடுத்த உத்தரவு, எங்களுடைய கைகளை கட்டி போடுறாங்க, எங்களுக்கும் மனசு இருக்குது, ஆனால் எங்களால் செய்ய முடியல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போது இவங்களுடைய அதிகாரிகளுடைய கையை கட்டி போடுறதுக்கு காரணம் என்ன? இவனுங்க சொல்றது உண்மையா இருந்தா நீங்க எதுக்காக அதிகாரிகளோட கையை கட்டி போடணும்? கட்டி போட வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன? இப்போ முதலமைச்சர் கூட பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலம் தொகுதியில ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு MLA இருந்த ஒருத்தர் வந்து ஒரு குழந்தைய வந்து அஞ்சு வயசு குழந்தைய வந்து இது பண்ணிட்டாரு. அதுக்காக வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கட்சியை விட்டே அவரை தகுதி நீக்கம் பண்ணி தான் அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தாங்க. இப்படி பண்ணின முதலமைச்சர் ஸ்ரீமதி வழக்குல மௌனம் காக்கிறாரு. ஏன்? டெல்லியில கூட பார்த்தீங்கன்னாக்க பதினேழு வக்கீல்களை வச்சு இவனுங்க நடத்துறானுங்க. பதினேழு வக்கீல் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்களே சொல்லுங்க. இவனுங்கள்ட்ட ஆதாரம் இருக்கு. அஞ்சு நிமிஷத்துல காமிச்சிட்டு என்னைக்கே பிரச்சனையை முடிச்சிருக்கலாம்ல. இவன் தான் தப்பு பண்ணலையே, இவன் எதுக்காக நாற்பத்தஞ்சு நாள் உள்றாருன்னா? இப்படியாப்பட்ட முதலமைச்சர்களை விட எம்பி MLA விட இந்த ரவிக்குமார் நம்ம நாட்டுக்கு ரொம்ப அவசியமா இல்லை முக்கியமான ஒருத்தனா அவனை இப்படி பாதுகாக்கிறாங்க அப்படின்னா அவனுடைய பின்புலம் யாரு, அவங்க எவ்வளோ பெரிய ஆளா இருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ரவிக்குமாரை இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆள் யாரா இருப்பாங்க? அவனை காப்பாத்துறதுக்காகவும் இவ்வளோ பணத்தை கொட்டி இறைக்கிறான் அப்படின்னா அங்கே இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ சம்பவங்கள் இருக்கும். இப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாட்டு மருந்து தான் கிடச்சிது. அந்த நாட்டு மருந்து கிடச்சி நியூஸில் வெளியிடுறாங்க, உடனே கருஞ்சீரகமாக மாற்றுறாங்க. அதுக்கு அவங்க எவ்வளோ பணம் கொடுத்துருப்பாங்க? நீங்கள் இந்த மாதிரி நியூஸை மாற்றி போடுங்க, நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தானே நியூஸை மாற்றி போட்டிருப்பாங்க. இப்போ ஒவ்வொன்றுக்கும் பணத்தை கொட்டி செலவு பண்ணுறாங்க அப்படின்னா எதனால, எதுக்காக? ஒரு தற்கொலைக்கு இவ்வளோ செலவு பண்ணுவாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக இப்போ சிபிசிஐடி வந்து ஒரு நேர்மையான அதிகாரிகள் கூட அதுலேயும் ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்களாம் அந்த கால் ரெக்கார்டு எடுக்கவோ இல்லை சிசிடிவி பதிவு எடுக்கவோ முன் வந்தாலும் இந்த பணபலம், இந்த கருப்பு ஆடு வந்து தடை பண்ணியிருக்கு அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இதெல்லாம் எடுக்காம இந்த கால் ரெக்கார்டு, இந்த சிசிடிவி பதிவு இதெல்லாம் வந்து எடுக்காம தடை பண்றதுக்கு காரணம் என்ன? நீங்க தான் குற்றமே பண்ணலையே. குற்றம் பண்ணாதவங்க எங்க வேணாலும் நீங்க பைபாஸ்ல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்துக்கோங்க, இந்த எங்க கால் ரெக்கார்டெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு தானே சொல்லணும். உண்மையானவன் நேர்மையானவன் அப்படின்னு அப்படி தானே சொல்லணும். அப்படிலாம் சொல்லாம ஒரு வருஷமா வேலை பார்த்த அதிகாரிகள் எல்லா கேஸ்லயும் முதல்ல பண்ணக்கூடிய வேலையே ஒரு வருஷமா பண்ணாம இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கைகளை கட்டுறீங்க அப்படின்னா எதனால அல்ல? எதுக்காக இவ்வளோ பணத்தை செலவு பண்றீங்க? எல்லா அதிகாரிகளையும் எதுக்காக மிரட்டுறீங்க? இதுக்கு காரணம் என்ன? அப்போ ரவிக்குமாருக்கு பின்புலமா இருக்கிறவன் முதலமைச்சரை விட எம்பி MLA வோட ஒரு பெரிய ஆளா தாங்க இருக்கணும். அதனால தான் அவன் இவ்வளோ பணத்தையும் செலவு பண்ணிக்கிட்டு இவன் மாட்டினா நம்மளும் சேர்த்து மாட்டிடுவோம், நம்மளுடைய உண்மைகளும் வெளியே வந்துடும், நம்மளுடைய முகத்திரை மக்கள் மத்தியில கிழிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளோ வேலைகளையும் பின்னாடி இருந்து காய் நவுத்தி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம கேட்கக்கூடிய அந்த சிசிடிவி பதிவுகளும் கால் ரெக்கார்டும் கொடுத்தா கண்டிப்பாக மாட்டுவாங்க. ஆனால் நம்ம கேட்கக்கூடிய தகவல் நம்ம கைக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருந்துக்கிட்டு இருக்குது. எப்படி தான் இருந்தாலும் சட்டத்தில் இடம் இருக்குது நமக்கு தரணுங்கிறது. ஆனால் தருவாங்களோ தரமாட்டாங்களோ தெரியலங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக நீதி வெல்லும்.